திருச்சிற்றம்பலம். ஓரும் வேதாந்தம் என்னும் உச்சியில் பழுத்த ஆரா இன்பம் அரும் கனி பிழிந்து சாரம் கொண்ட சைவ சித்தாந்தத் தேனு அமுது அருந்தினர் சிலரே என்று குமரகுருபரர் கூறுகின்றார். சைவ சித்தாந்தக் கொள்கை முப்பொருள்களின் உண்மையை நன்கு ஆராய்ந்து விளக்குவதாகும். சித்தாந்தம் என்ற சொல்லுக்கு முடிந்த முடிவு என்று பொருள். பிற சமயங்களின் கொள்கைகளை காழ்ப்பின்றி ஆராய்ந்து தம்பொருட்டு நிறுவுவது சைவ சித்தாந்தம். சித்தாந்தம் என்னும் தொடரை முதன் முதலில் பயன்படுத்தியவர் திருமூலநாயனார் ஆவார். சைவ சித்தாந்தம் வேதாந்த நூல்களின் தெளிவாகவும் தெளிவாகவும் இருப்பதால் வேதாந்தத் தெளிவாம் சைவ சித்தாந்தம் திறன் இங்கு தெரிக்கல் உற்றாம் என்று காட்டுகின்றார். புறப்புறச் சமயம், புறச்சமயம், அகப்புறச் சமயம் ஆகிய இவை அனைத்திற்கும் வேறாக மேம்பட்டு தனித்துவம் பெற்று திகழ்வது சித்தாந்த சைவமாகும். உயிர்கள் ஈடேற்றம் பெற உரிய வழிமுறைகளை இயம்புவது சித்தாந்த உண்மை நெறி. இந்நெறியினை பின்பற்றும் சைவ சித்தாந்திகளின் பெருமையினை கற்பன கற்று கலைமன்னு மெய்யோக முற்பதம் ஞான முறை முறை நண்ணியே தொல்பதம் மேவி துரிசற்று துரிசற்று மேலான தற்பரம் கண்டு உள்ளோர் சைவ சித்தாந்தரே என்று சிறப்பித்து கூறுகின்றார் திருமூலநாயனார். சிவஞானபோதம் சைவ சித்தாந்தத்திற்கு முதல் நூல் என்று சொல்லப்படுகின்ற சிறப்பினை உடையதாக இருக்கின்றது. இந்த நூலினை அருளிச் செய்தவர் சுவேதவனப் பெருமாள் என்னும் பிள்ளை திருநாமமுடைய மெய்கண்ட தேவநாயனார் ஆவார். சிவஞானபோதம் பற்பல சமயிகள் ஞான நூல் எனச் சொல்லிக் காட்டும் நூல்களாலும் குறிப்பிடப்படும் ஞானங்கள் பெரிய அளவிலும் சிறிய அளவிலும் உண்மை ஞானமாகாது நிற்றலை நன்கு எடுத்துக்காட்டி உண்மை ஞானத்தை இனிது விளக்குகின்றது என்று கூறலாம். வேதம் பசு அதன் பால் மெய் ஆகமம் நால்வர் ஓதும் தமிழ் அதனின் உள்ளூறு நெய் போதமிகு நெய்யின் உறு சுவையாம் நீள் வெண்ணெய் மெய்கண்டான் செய்த தமிழ் நூலின் திறம் என்றும், பொய்கண்டார் காணா புனிதமெனும் அத்துவிதம் மெய்கண்ட நாதன் அருள் மேவும் நாள் எந்நாளோ என்றும் கூறியிருக்கக்கூடிய வரிகளால் நாம் இந்த சிவஞான போத நூலின் மாண்பினையும் அதனுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய மெய்கண்ட தேவநாயனாருடைய சிறப்பினையும் புரிந்து கொள்ளலாம். இந்த நூல் அளவில் மிகச் சிறியதாக இருந்தாலும் உண்மை நூல்களின் தெளிபொருள் முழுவதும் தன்னுள் அடக்கி காட்டி உணர்த்துகின்றது. தமிழ் மறைகளாகிய தேவாரம், திருவாசகம் முதலிய சைவத் திருமுறைகள் பன்னிரண்டினும் உணர்வு அடிநிலையாக ஊடுருவி நிற்கும் தலையாய வாழ்வியல் தத்துவங்களை முறைப்படுத்தி தொகுத்து உணர்த்துகின்றது. நின்ற சிவம் ஒன்றதனை தேர் தன் ஞான நிகழ் போதம் தேர்ந்ததனை தெளிந்தால் ஆம் என் என்ற பாடல் சிவஞானபோதம் என்னும் சொற்றொடரை நன்கு விளக்குகின்றது. சிவஞான போதம். சிவம் என்பது முழுமுதற் பொருள், ஞானம் என்பது மெய் உணர்வு, போதம் என்பது தெளிவித்தல். எனவே முழுமுதற் பெரும் பொருளை பற்றிய மெய் உணர்வினை தெளிவிப்பது சிவஞான போதம். இந்த நூல் முப்பொருள்களைப் பற்றி முரண்பாடுகள் இன்றி தருக்க நெறி வழுவாமல் ஆராய்ந்து தடை விடை முறையால் தவறான பிற கொள்கைகளை மறுத்தும் தம் கொள்கைகளை நிறுவியும் செல்கின்றது இந்த நூல். இறை, உயிர், கட்டு என்ற மூன்றும் காலத்தால் அழிக்கப்படாத மெய்ப்பொருள் என்பதனைக் கண்டு கூறிய மெய்கண்டார் அவ்வுண்மைகளின் அகத்தை திறந்து காட்டவல்ல திறவுகோல் உவமைகளே என்று கருதி இருக்கின்றார் என்று நாம் வைத்து கொள்ளலாம். இந்த நூலகத்து இந்த நூலிலே ஆளப்பட்டுள்ள உவமைகள் ஆழ்ந்து ஆழ்ந்து சிந்தித்து தெளியக்கூடியவையாகவும், அப்படி சிந்திப்பதனால் இதில் சொல்லப்பட்ட உண்மைகளை உள்ளவாறு விளங்கிக் கொள்வதற்கும் துணையாக நிற்கின்றது. உவமை ஏனைய மொழி இலக்கியங்கள் போலவே தமிழ் இலக்கியங்களும் இலக்கியங்களிலும் இன்றியமையாத சிறப்பிடம் பெறுகின்ற அணியாக இருக்கின்றது. தொல்காப்பியர் அணிகளுள் உவமை ஒன்றற்கே இலக்கணம் கூறியிருக்கின்றார். அணிகளின் பிறப்பிடம் உவமை என்பதை அதனின்றும் பல்வேறு அணிகள் கிளைத்து எழுந்துள்ளமையினால் நாம் இதனை அறிகின்றோம். உவமை என்பது தெளிவில்லாத ஒரு பொருளை தெளிந்த ஒரு பொருளால் விளக்குவது என்று சொல்லலாம்.
ஒரு பொருளை விளக்குவதற்கு எடுத்துக்காட்டாக வருவதை உவமம் என்றும் விளக்கப்படுவதை பொருள் என்றும் கூறுவர். உவமத்தை உவமானம் எனவும் பொருளை உவமேயம் எனவும் கூறுவதும் உண்டு. உவமை என்பது கவிஞன் கையிலுள்ள விளக்கு. பொருள் என்பது அவன் மக்களுக்கு காட்டுகின்ற புது பொருள். கையிலுள்ள விளக்கால் புது பொருளை மக்களுக்கு அறிமுகம் செய்கின்றான். மெய்கண்ட தேவநாயனார் பதி, பசு, பாசம் ஆகிய முப்பொருள்களை விளக்க தாம் அருளிச் செய்த சிவஞானபோதம் என்ற நூலிலே நூற்பாக்களில் ஏற்ற இடங்களில் பொருத்தமான உவமைகளை கையாண்டிருக்கின்றார். இவ்வுவமைகளால் பொருள்கள் விளக்கமும் பொலிவும் பெறுகின்றது. நூற்பாக்களில் ஏழு உவமைகளும், வார்த்திக பொழிப்பில் ஐந்து உவமைகளும், உதாரண வெண்பாக்களில் ஐம்பத்தி நான்கு உவமைகளும் காணப்படுகின்றது. அவ்வாறு அமைந்த உவமைகளின் மொத்தம் எண்ணிக்கை அறுபத்தி ஆறாகும். மெய்கண்டாரால் மெய்ப்பொருள்களை விளக்குவதற்கு கருவியாக பயன்படுத்தப்படுகின்ற உவமைகளை காட்சிப்பொருள் உவமை, கருத்துப்பொருள் உவமை, உட்பொருள் உவமை, அறிவியல் உவமை என்று நான்கு வகையாக பகுத்து காணலாம். இப்படி நான்கு வகையாக இருக்கக்கூடிய இந்த உவமைகளை பனிரெண்டு நூற்பாக்களிலும் ஏற்கனவே நாம் சொன்னதுபடி இந்த நூற்பாக்கள், வார்த்திக பொழிப்பு, உதாரண வெண்பாக்கள், எடுத்துக்காட்டு வெண்பாக்கள் ஆகியவற்றிலும் இந்த நான்கு உவமைகள் எவ்வாறு பொருந்தி இருக்கின்றது என்பதனை பின்வரும் பதிவுகளில் நாம் தொடர்ந்து சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.